பௌர்ணமி பூஜை பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அருள்மிகு சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் ஜீவசமாதியில் நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக வருக. பௌர்ணமி பூஜை சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் ஜீவசமாதி டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை. திருவள்ளூர்லேருந்து செங்கல்பட்டு போகிற பேருந்து இது. திருவள்ளூர்லேருந்து வர வழி மணவாள நகர், திருவள்ளூர் மணவாள நகர். ட்ரெயினில் வந்தால் மணவாள நகர் வந்து வரலாம், பேருந்தில் வரும். இது வந்து போலிவாக்கம் ஸ்ரீ சண்முகநாயகன் திருக்கோயில் மற்றும் ஆசிரமம் செல்வழி ஐயா பிரம்மஸ்ரீ நித்யானந்தர் ஜீவசமாதி. ஸ்ரீ நன்ம சண்முகநாயகன் என்கிற திருக்கோயில் மற்றும் மடம் ஆசிரமம் செல்லும் வழி அருள்மிகு சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் ஜீவசமாதி. பேசுகிற திருக்கோயில், பேசுகிற திருக்கோயில். இந்த கோயிலில் திருப்பணிகள் நடக்குது. இலுப்பை மரம், இலுப்பேஸ்வரர் தகவல் இருக்குது. குழந்தைவேல் சாமிகள் புரட்டாசி திங்கள் புரட்டாசி திங்கள் இருபத்தி மூன்றாம் நாள் சோமவாரம் சப்தமி திதி. சாது சத்குரு குழந்தைவேல் சுவாமிகள் எட்டு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு முக்தி பெற்றார். நந்தன ஆண்டு பங்குனி சுக்கிரவாரம் அனுச நட்சத்திரம் கிருஷ்ண பட்சம் சதுர்த்தி திதி மாலை அஞ்சு மணிக்கு முக்தி பெற்றார். புரட்டாசி மாதம் இருக்குது, பங்குனி இருபத்தொன்னு இருக்குது, ஒன்றும் புரியலை. பற்றி யாருக்கு தகவல் தெரியும் தெரியலையே. ஒரு முறை வரணும். போட்டோ அமைத்தவர் சீடர் பி எம் கோவிந்தசாமி, போலிவாக்கம், பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கோயில் குளம் காமாட்சி அம்பாளுடைய பேசுகிற நீங்கள் எந்த ஊர்? அரக்கோணத்துலேருந்து இங்கே வேலைக்கு வந்தீங்களா? எல்லாருமே வா.
இது நம்ம பாண்டு கட்டி கட்டி விட்டுருங்க.
வணக்கம். இருக்கு போடுவோம். எந்த ஊர் நீங்கள்? கோழிவாக்கமா? பார்த்து பார்த்து. ஐயா வணக்கம். பிரம்மசூத்திர குழு இதுதான் வழி. நல்ல இயற்கை எழில் சூழ்ந்த இடம். தியான மண்டபம், பயிற்சி அறை, அருள்மிகு பிரம்மஸ்ரீ.
ஐயா ஃபோன் பண்ணியிருந்தாருங்க,
ஆ
கால் பண்ணார்.
ஆ ஆ சரி, அதான் நடந்து வரணும்.
உங்கள் தியாகசாமி ஃபோன் பண்ணார். ஐயா வந்துட்டு இருக்காருங்க.
அது திடீர்னு சாமி அழைச்சாரு. எட்டு மணிக்கு கிளம்புனா பஸ்ஸில் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. திருச்சி திருச்சி ஓ, எனக்காக காத்திருக்கீங்களா?
ஆமாம், உங்களுக்காக தான் வெயிட்டிங்க. நான் நான் வீட்டுக்கு போகணும்.
சரி சரி, வீட்டுக்கு போகணுமா? சரி போட்டிருங்க நீங்கள். இந்த
பரவாயில்ல பரவாயில்ல, நீங்கள் பாருங்கள், இப்போ தான் வந்திருக்கீங்க, பாருங்கள்.
இல்லை இல்லை.
இன்னும் ஒரு டுவெல் கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ
இன்னும் ஒரு எங்கள் ஐயாவோட புக்ஸ் எல்லாம் இருக்குது, பாருங்கள். வேணும்னா வந்து படிங்க. ஃபோட்டோ எடுக்கலாம். எடுத்துங்க, எடுங்க.
பத்ரகிரியார் பட்டினத்தார் சுவாமி சமாதி. உள்ள லைட் உள்ள லைட் ஆஃப் பண்ணிட்டார்னு நினைக்கிறேன். நான் எடுத்துறேன். ஓம் அருள்மிகு சித்த நித்யானந்த சுவாமி ஜீவசமாதி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. அருள்மிகு பட்டினத்தார், அருள்மிகு பத்ரகிரியார் சுவாமியுடைய சீடர்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ராமகிருஷ்ண பரமஹம்சர், ராகவேந்திரர், ரமண மகரிஷி, ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள், திருவள்ளுவர், ஔவையார், மன்னிக்கவும் காரைக்கால் அம்மையார், காரைக்கால் அம்மையார், காரைக்கால் அம்மையார், இதான் ஔவையார் அம்மா. சுவாமி விவேகானந்தர், அருணகிரிநாதர், வள்ளலார், நம்ம சுவாமி பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள். இவருடைய ஜீவசமாதி பின்பக்கம் திருஞான சம்பந்தர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் சாமியுடைய அம்மாள், பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள், சேஷாத்ரி சாமிகள், சுரைக்காய் சாமிகள், ஆதிசங்கரர், வாரியார் சாமிகள், சிரடி சாய்பாபா, மகா பெரியவர். நினைத்த பிரம்மஸ். பௌர்ணமி பூஜை பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறுகிறது. அனைவரும் வருக வருக. சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி அருள் பெறுக. சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி திருவடி போற்றி. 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 பதினைந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிஸ் ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை பௌர்ணமி பூஜை சிறப்பாக நடைபெறும்.
பதினஞ்சாம் தேதி பௌர்ணமி பூஜை பாருங்கள்.
அனைவரும் வருக வருக.
பதினஞ்சு
நல்லோர் நினைத்த நலம்பெறுக. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம்பெறுக.
பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள்.
சித்தர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி திருவடி போற்றி. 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 சித்தர்
நூற்றி ஐம்பது அறிவை மூலிகை பொடி கொண்டு சாமியோட இடத்துல நம்ம ஒரு வேண்டுதல் செய்வோம். நல்லூர்
நல்லோர் நினைத்த நலம்பெறுக. நல்லோர் நினைத்த பிறகு இந்த மூலிகை பொடியை இங்கே இந்த மாதிரி ஒரு குட்டி கோபுரம் மான்ற மாதிரி அதில் அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா உடனடியாக இங்கே யாகம் நடைபெறும். நீங்கள் எங்கே வேணாலும் பயன்படுத்தலாம்.
விஷயம் இல்லாமல் வந்து ஒரு பாடம் மட்டும் வரும், அந்த பாடத்தை
ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி திருவடி போற்றி. ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி திருவடி போற்றி. ஓம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமி திருவடி போற்றி. எந்த சித்தர் ஜீவசமாதிக்கு போனாலும் நம்ம அந்த சித்தருடைய நாமத்தை தவிர வேறு எதுவும் சொல்லக்கூடாது. அதுதான் நல்லது. மற்ற நாமங்கள் படிக்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கும். இங்கே வந்து பிரம்மஸ்ரீ நித்யானந்த சாமிகள் குரு அருள் திருஅருள் ஒன்றாக இருக்கிற இடம், அவருடைய ஜீவசமாதி இருக்கிற இடம்.
அதெல்லாம் கற்றுக்கொள்ளே
அவர் காலத்தில் அவரே உருவாக்கிய சண்முகநாதன். அதனால் ஓம் நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி, நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி, ஓம் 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 நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி, நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி, நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி, நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி, நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஓம் நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி, ஓம் நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி, ஓம் பிரம்மஸ்ரீ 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 நித்யானந்த சாமிகள் திருவடி போற்றி, ஓம் நிலா கொடி சித்தர்கள் திருவடி போற்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே நலாம் நன்மையே மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அன்பே சிவம். சுவாமிகள் இதுதான் சாமியுடைய திருமகன் தியாகு அவர்கள் இப்போ சா இடத்தை நிர்வாகம் செய்கிறார். சுவாமியுடைய வழிமுறையில் ராஜயோக பயிற்சி கொடுக்குறார்.
இதெல்லாம் வந்து இந்த பேசுவாங்க. என்ன கான்செப்டுக்காக உங்களை போட்டுருக்காரு. அவர் வசதியாக இருக்கார், நான் வசதியாக இருக்கணும், அதுக்கான வழி கிடையாது. நான் டெவலப் ஆகணுன்றது தான் வழி. அது எல்லாமே அதுக்கான
சரஸ்வதி தேவி, ஸ்ரீ பிரம்மா,
அதே மாதிரி தான் சொல்கிறாங்க.
ஸ்ரீ மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, ஸ்ரீ துர்காதேவி, சிவபெருமான். சிவபெருமான் நின்ற கோலத்தில் கையில் மழுகும் மானும் உடுக்கையெல்லாம் வச்சுருக்காரு. மயில் வாகனன், சண்முகநாதன், ஐயப்பன், விநாயகர். பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் பிரம்மசூத்திர குழு ட்ரஸ்ட், போலிவாக்கம், திருவள்ளூர் மாவட்டம்.
தீட்சை வாங்கின மட்டும் தான் உள்ளே போகணும், உள்ளே போவாங்க.
கேலண்டர்லாம் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் முடிய போகுது. இன்றைக்கி தேதி என்ன? புதன்கிழமை நாலாம் தேதி டிசம்பர் மாதம் நம்ம வந்திருக்கிறோம்.
ஆ நாங்களே நாங்கள் நாங்களே
நித்யானந்தாய நமக.
சரி சரி.
பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஜீவசமாதி அடைந்தார். சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் ஜீவசமாதி ஆண்டு குரு பூஜை முன்னிட்டு இக்கல்வெட்டு திறக்கப்படுகிறது. நாள் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நன்றி. உங்கள் பேர்?
ராஜு.
கிட்டியா. பிரம்மசூத்திர குழு ராஜயோக பாடசாலை குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் ஜீவசமாதி பதினேழு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, போலிவாக்கம் கிராமம், திருவள்ளூர். ராஜயோக பாடசாலை. சொற்பொழி மண்டபம், உணவுக்கூடம், அலுவலகம். பிரம்மசூத்திர யோ யோக பாடசாலை திறப்பு விழா இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி பத்து ஆறுலேருந்து ஏழு. அருள்மிகு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் ஆசிரமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சண்முகநாயகன் ஆலயம் மற்றும் சித்தர்கள் ஞானியர்கள் மகா கும்பாபிஷேக விழா இருபத்தி ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நடைபெற்றது. பிரம்மஸ்ரீ சீனிவாசன் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி பூஜை. பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி பூஜை, பௌர்ணமி நாள். ஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள். போகலாம், சொல்லிட்டு போகலாம். மழை அப்படியே அருமையாக இருக்குது, நல்ல இயற்கை சூழ்நிலை. அந்த உள்ள ரெண்டு சிலை வச்சுருக்காங்க பார்த்தீங்களா சாமிங்க, அவங்க தான் அது உயிரோடு இருக்காங்க.
ஆமா, அம்மா அப்பா. ம். ஆஹா.
ஸ்ரீ சாது சத்குரு குழந்தைவேல் சாமிகள் எட்டு பத்து எட்நூற்றி எண்பத்தி மூணு புரட்டாசி திங்கள் இருபத்தி மூன்றாம் நாள் சோமவாரம் சப்தமி திதி.
ஸ்ரீ சாது சத்குரு குழந்தைவேல் சாமிகள் எட்டு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூன்று புரட்டாசி திங்கள் இருபத்தி மூன்றாம் நாள் சோமவாரம் சப்தமி திதி முக்தி பெற்றது. நந்தன ஆண்டு பங்குனி இருபத்தி மூன்றாம் நாள் சுக்கிரவாரம் அனுஷ நட்சத்திரம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தி திதி மாலை ஐந்து மணிக்கு முக்தி பெற்றார். புகைப்படம் அமைத்தவர் சீடர் பி எம் கோவிந்தசுவாமி, போலிவாக்கம், பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
உங்களை கவர் பண்ணணுமா?
வேண்டாம் வேண்டாம். இந்த சித்தர் சாது சத்குரு குழந்தைவேல் சுவாமிகள், நண்பர் ராஜு, ஆவடி. இலுப்பை மரம், இலுப்பை எண்ணெய் வந்து இதுலேருந்து விதையிலேருந்து எடுப்பாங்க, சாமிக்கு விளக்கு ஏற்றுவாங்க. ஆதிசிவம் உழவார பணிக்குழு, மணவாள நகர், அறுபத்தி மூன்று எண்பத்தி நாலு தொண்ணூத்தஞ்சு பதினாறு ஐம்பத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு நானூற்றி அறுபது தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு பூஜ்ஜியம் ஒன்று அஞ்சு. ஆதிசிவம் உழவார பணிக்குழு, மணவாள நகர். இலுப்பேஸ்வரர் திருக்கோயில், போலிவாக்கம், திருவள்ளூர் மாவட்டம், இலுப்பேஸ்வரர் திருக்கோயில். நண்பர் ராஜு, ஆவடி, சென்னை. இப்போ வந்து நாங்கள் போலிவாக்கம் அருள்மிகு இலுப்பேஸ்வரர் திருக்கோயில் வாசலில் நிற்கிறோம். இங்கே வந்து குழந்தைவேல் சாமின்னு ஒரு சித்தருடைய தகவல்கள் கிடைச்சிருக்கு. அது குறித்து தனியாக தகவல் கொடுப்போம். நன்றி நன்றி நன்றி. இனி எல்லாம் நன்மையே, எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை நாம் மனசுக்குள்ளே சொன்னால் போதும், உடனடியாக நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் வெளிமனம் உள்மனம் ஆழ்மனம் என்ற நிலையில் ஆழ்மனதிற்கு சென்று நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் உடனடியாக நிறைவேறும். சித்தருடைய ரகசிய மந்திரம் ஆ உ இ ஓ ஏ இம். ஆ உ இ ஓ ஏ இம். இதை மனசுக்குள்ளே சொன்னால் போதும். பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த மந்திரத்தை சொல்லலாம், எல்லோரும் எல்லா இடத்துலையும் சொல்லலாம். உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Parthasarathy daily night nine P M I S T Vadapalani Chennai. In YouTuber Siddhar Secrets nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த பெறுக. இனியெல்லாம் நன்மையே.
இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and என்ற முறையில் சர்வ காரிய சித்தி தரும் சகல சௌபாக்கிய ஹோமதிரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். இது வேற எங்கேயும் கிடைக்காது. இதை நம்ம தான் தயார் பண்ணுறோம். உங்களுடைய தேவைக்கு பயன்பெறுங்கள். இது nine three eight two six eight nine eight nine four. ஒரு கிலோ அஞ்சாயிரத்தி அறநூறு ஆகுது. இந்த மூலிகை பொடியை நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சின்ன அகலில் உங்களுடைய பிரார்த்தனையில் பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி வச்சு அதுக்கு மேலே இந்த மூலிகை பொடியை ஒரு கோபுரம் போல் சின்னதாக அழுத்தி வச்சு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். Siddhar science of aroma therapy என்ற முறையில் சித்தருடைய அருளாற்றல் உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் நிலவுவதை உணர முடியும். திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கட் கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். இந்த மூலிகை பொடி பயன்படுத்தும் நறுமணம் மிகுந்த இடத்தில் தீய சக்திகள் ஏதாவது இருந்தால் விலகும். வீண் வம்பு, போட்டி, பொறாமை, எதிர்மறை எண்ண அலைகள், பில்லி சூன்யம், க தொடரும் கவலை, கலக்கம், மனக்குழப்பம் இதெல்லாம் இருந்தால் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். வே கல்வி, வேலை, வெளிநாட்டு வாய்ப்பு முன்னேற்றம் ஏற்படும். அனைவருக்கும் பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும். தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். உங்கள் யோகதண்டம் பொன் Parthasarathy, Vadapalani, Chennai, nine three eight two six eight nine eight nine four. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள்.